بسم الله الرحمن الرحيم.
இப்ப ஷைத்தான் வந்து பாதிப்பை வந்து, அதாவது நபிகள் நாயகத்துக்கு சூனியத்தினால் பாதிப்பு ஏற்பட்டால் இந்த டவுட் வரும் என்று வரக்கலாம். அவர் இன்னொரு வாதத்தை என்ன வைக்கிறாருன்னா, நபிமார்களே அல்லாஹ் இறக்கியதை ஓதி காட்டும் போது ஷைத்தான் அதுல அல்லாஹ் சொல்லாத இடையில வந்து சொருவான், ஆனா அல்லாஹ் அதை கூட பிரிச்சு விளங்கப்படுத்தி காட்டியிருக்கிறான்னு சொல்லி ஒரு வசனத்தை ஆதாரம் காட்டி சொல்றாரு. இப்ப அதை எப்படி நாம அதை புரியுறதுங்கிறதையும் அதை எப்படி விளங்கி கொள்றதுங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
உமக்கு முன்னர் நாம் எந்த தூதரையும் அனுப்பவில்லை, ஒரு நபியை அனுப்பவில்லை. அவர் வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் வலா நபியின் இல்லா இதா தமன்னா அல்க ஷைத்தான் ஃபீ உம்னியதிஹி ஃபயன்சஹுல்லாஹு மா யுல்கி ஷைத்தான் ثم يحكم الله آياته والله عليم حكيم ليجعل ما يلقي الشيطان فتنة. சூரத்துல் ஹஜ்ஜிலே 52ஆம் வசனம் என்ன சொல்கிறார்? உமக்கு முந்தி நாம் ஒரு தூதரை, ஒரு நபியை, ஒரு தூதரை நாம் அனுப்பவில்லை. அவர் ஓதப் போனால் ஷைத்தான் அவருடைய ஓதலிலே எதையேனும் போட்டுவிட முயற்சிப்பான். அல்லாஹ் அந்த ஷைத்தான் போடுவதை மாற்றி விடுவான். பின்னர் அல்லாஹ் தனது வசனங்களை உறுதிப்படுத்துவான். அல்லாஹ் மிக அறிவுள்ளவனும் ஞானமுள்ளவனும்.
இவர் ஒரு தப்பான நிலைப்பாட்டை எடுத்துவிட்டு அந்த நிலைப்பாட்டுக்கு ஆதாரமாக சம்பந்தமில்லாத குர்ஆன் வசனங்களை எல்லாம் காட்டி அந்த குர்ஆன் வசனங்களுக்கும் தப்பான விளக்கங்களை கொடுக்கிறார். இப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய விபரீதமான கருத்தை குர்ஆன் கூறுவதாக சொல்கிறாரு. எல்லா நபிமார்களும் பிரச்சாரம் பண்ணாங்களாம். பிரச்சாரம் செய்யும் போது அவங்க அல்லாஹ்வுடைய வசனங்களை சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே ஷைத்தான் அவங்க நாவுல அவனுடைய கருத்துக்களையும் சொல்ல வைத்தானா. அதாவது குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதிக்கிட்டே இருக்கும்போது ஷைத்தானுடைய கருத்தையும் இறை தூதர்கள் மக்களுக்கு மத்தியில சொல்லிடுவாங்களாம். வஹியோட ஷைத்தானுடைய கருத்தையும் இறை தூதர்கள் நாவுல இருந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்ல வச்சு அல்லாஹ் உண்மையான வேதத்தை பாதுகாத்து ஷைத்தானுடைய கருத்து என்னவோ அதெல்லாம் நீக்குனா. இப்படி இறைவன் செய்திருக்கும் போது இந்த மாதிரி சூனியங்கிறது ஒரு பெரிய மேட்ரா? அப்படி இதை பாதுகாப்புன்னு ஏற்றுக்கொண்டோம் என்றால் அதை பாதுகாப்புன்னு ஏற்றுக்கொள்ள வேண்டியதானே என்ற அடிப்படையில இந்த வாதத்தை அவர் வைக்கிறார். ஆனால் குர்ஆனுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை, பயங்கரமான ஒரு பாரதூரமான ஒரு விஷயத்தை எப்படி துணிச்சலாக அவர் சொல்கிறார் என்று பாருங்கள். அந்த வசனம் என்ன? ஒமா அர்சல்னா மின் கபிலிக்க மின் ரசூலின் வலா நபியின், உமக்கு முன்னால் எந்த இறை தூதரையும் எந்த நபியையும் அனுப்பவில்லை. இல்லா இதா தமன்னா அல்க அல்க ஷைத்தானு ஃபி உம்னியத்திஹி, அவர் மக்களுக்கு ஓதி காட்டும் போது அவர் ஓதி காட்டியதில் ஷைத்தான் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்ததில்லை அப்படின்னு குர்ஆன் இருக்குது. அப்போ எல்லா நபியும் மக்களுக்கு மத்தியில ஓதி காட்டும் போது ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்தினான் இருக்குதுல்ல, அதனால இறை தூதருக்கு பேசும்போது அவங்க வாயிலிருந்தே ஷைத்தான் இல்லாத விஷயங்களையும் சொல்ல வச்சான், ரெண்டையும் கலந்து விட்டுட்டான். அல்லாஹ்வுடைய வாக்கும் வரும், ஷைத்தானுடைய வாக்கும் வரும், ரெண்டும் இறை தூதருடைய வாயிலிருந்தா வரும் அப்படின்னு ஒரு பாரதூரமான ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுகிறார். இந்த வசனம் அதை பத்தியா பேசுது? இது யாரு சொன்ன விளக்கம்? குர்ஆன் இந்த மாதிரியாக சொல்லி குர்ஆன் வந்து ஷைத்தானுடைய பேச்சு, அதை குர்ஆனே சொல்லுகிறது அப்படின்னு சல்மான் ருஷ்டின் தான் காட்டினான். ஷைத்தான் ஓதும் வேதம் அப்படின்னு தலைப்பு போட்டு அதுக்கு ஆதாரமா இந்த வசனத்தை காட்டினான். என்ன வசனம்? இந்த வசனத்தை இவர் காட்டக்கூடிய இதே வசனத்தை இவர் எப்படி புரிந்தாரோ அப்படியே அவன் புரிந்து காட்டினான். பார்த்தீர்களா? எல்லா இறை தூதர்களும் மக்களுக்கு பிரச்சாரம் செய்யும் போது சைத்தானின் வார்த்தைகளையும் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இது எப்படி இறைவேதமா இருக்க முடியும் அப்படின்னு சல்மான் ருஷ்டின் எப்படி இந்த வசனத்தை வழங்கினானோ அதே மாதிரி இவர் விளங்கி கொண்டு இந்த சூனியத்தை நான் நியாயப்படுத்த நினைக்கிறார். அந்த வசனத்துல அல்லாஹ் அதையா சொல்றான், ஒமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் வலா நபியின், எல்லா இறை தூதர்களும் பிரச்சாரம் செய்யும் போது அந்த அவர்கள் மக்களுக்கு செய்த போதனையில் ஓதி காட்டியதில் ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்தாமல் இருந்ததில்லை. இவங்க மக்களுக்கு ஓதி காட்டிடுவாங்க, மக்களுக்கு ஓதி காட்டிடுவாங்க, ஓதி காட்டியதுல குழப்பத்தை ஏற்படுத்துறான். ஓதி காட்டியதுல குழப்பம் எப்படி ஏற்படுங்கிற விதத்தை அல்லாஹ் சொன்னானா? ஓதி காட்டியதுல ஓதி காட்டும் போது அவரு அல்லாஹ் சொல்லாத சொல்லிடுவாரு அப்படிங்கிற விளக்கத்தை அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ் சொல்லாத ஒரு பாரதூரமான பெரிய ஒரு விஷயத்தை நீங்கள் ஏன் திருமறை குர்ஆன்ல திணிக்க பார்க்கிறீர்கள்? குழப்பத்தை சைத்தான் ஏற்படுத்தினான். எப்படி ஏற்படுத்தினான்? அவர் ஓதி காட்டிய விஷயத்தில் ஏற்படுத்தினான். அதை இன்னைக்கு நடைமுறையில கூட பார்க்கிறோம். அல்லாஹ் வந்து குர்ஆன் நமக்கு அருளி இருக்கிறான். இது ஒரு ரசூலுல்லாஹ்வுக்குரியது தானே. எப்படி எல்லா இறை தூதர்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்தது என்று அல்லாஹ் சொல்கிறானோ, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரச்சனை இருந்திருக்கிறது. இன்றைக்கு அந்த பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதான் அல்லாஹ்வுடைய வேதம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள், ஓதி காட்டி விட்டார்கள். அவர்கள் ஓதி காட்டிய செய்தி இருக்குது. இந்த செய்தியை சைத்தான் சில பேருக்கு தப்பு தப்பாக புரிய வைக்கிறானா இல்லையா? முஸ்ரிக்கு சிறுக்கு வைக்கிறவன் குர்ஆன்ல இருந்து ஆதாரம் காட்டுறான், பிதஅத்து செய்யறவன் குர்ஆன்ல இருந்து ஆதாரம் காட்டுறான், பிராடுத்தனம் பண்றவன் குர்ஆன்ல இருந்து ஆதாரம் காட்டுறான், எல்லா அயோக்கியத்தனத்தை செய்யறவனும் குர்ஆன்ல இருந்து ஆதாரம் காட்டுறானா இல்லையா? அல்லாஹ் ஆதாரத்தை வைக்கல, சைத்தான் இந்த விஷயம் இதெல்லாம் உனக்கு ஆதாரம்னு அவனுக்கு சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்துறான். அல்லாஹ்வுடைய மார்க்கம் தெளிவா இருக்குது. அறிவாளிகள் முறையான அடிப்படையில் சிந்திச்சா விளங்கிக்கிடுவாங்க. சைத்தானுக்கு கட்டுப்பட்டவர்கள் அந்த வசனங்களை அல்லாஹ் சொன்ன அடிப்படையில புரியாம சைத்தான் அவர்களுக்கு ஒரு முறையில காட்டி கொடுப்பான். இந்த மாதிரி சிந்தி, அந்த மாதிரி ஆதாரம் எடு, இப்படி ஆதாரம் எடு, இப்படி நியாயப்படுத்து, அப்படி நியாயப்படுத்து, இந்த மாதிரி நியாயப்படுத்துறாருல. அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தை வச்சு இது பொய்யான இந்த நம்பிக்கையை நிறுவுறதுக்காக எப்படி பாரதூரமான விஷயத்தை சேர்க்கிறார். இந்த மாதிரி வேலையை சைத்தான் செய்வான். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. இறைத்தூருடைய வாயிலிருந்தே சைத்தானுடைய வார்த்தைகள் வரும்ங்கிறது இந்த வசனம் சொல்லலையே.
அப்ப பாருங்க, இப்படித்தான் ஒரு மாயாஜால வாழ்க்கையில இருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஒரு மூட நம்பிக்கை. குர்ஆன்ல உள்ளதை உள்ளதை சொல்லுங்க, இல்லாத நீங்களா சேர்க்கிறதுனால இஸ்லாம் கலங்கப்பட்டு போகிறது. எனவே இது வந்து குர்ஆனை புரிந்து கொள்ளக்கூடிய முறை கிடையாது. இது மிக பாரதூரமான தப்பான விளைவை ஏற்படுத்தக்கூடியது.